மீட்பு ஆண்டவரே என் ஒளி அவரே என் மீட்பு ஆண்டவரே என் அவரே என் மீட்பு யாருக்கு நான் அஞ்ச வேண்டும் ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம் யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும் தீயவர் என் உடலை விழுங்க என்னை நெருங்குகையில் என் பகைவரும் எதிரிகளுமான அவர்களே இடறி விழுந்தார்கள் எனக்கெதிராக ஒரு படையை பாழையமிறங்கினும் என் உள்ளம் மஞ்சாது எனக்கெதிராக போர் எழுந்தாலும் நான் நம்பிக்கையோடிருப்பேன் நம்பிக்கையோடிருப்பேன் வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகிறேன் நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு மன உறுதிக்குள் உன் உள்ளம் வலிமை பெறட்டும் ஆண்டவருக்காக காத்திரு ஆண்டவரே முழி அவரே என் மீட்பு ஆண்டவரே என் மொழி அவரே இயேசுவில் எனக்கு பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே இந்த காலை வேளையிலே இதோ திருப்பாடல் இருபத்தி ஏழை நாம் ஜெபிக்க இருக்கிறோம் ஆண்டவருடைய அபரிவிதமான ஆசிரையும் அவரது அருள் நலன்களையும் நாம் பெற இருக்கின்றோம் காரணம் இந்த திருப்பாடல் ஒரு நம்பிக்கை தருகின்ற திருப்பாடலாக இருக்கின்றது இதை நாம் ஜெபிக்கின்ற பொழுது நாம் அவ்வளவு தூரம் இறைவன் என்னோடு கூட இருக்கிறார் என்ற அந்த ஆழமான நம்பிக்கை நம்முள் பிறக்கும் ஆக இந்த திருப்பாடலை நாம் இன்றைய நாளிலே ஜபிப்பதிலே மகிழ்ச்சி அடைவோம் அன்புக்குரியவர்களே இதன் பல்லவியாக நாம் ஜபிக்க இருக்கின்றோம் ஆண்டவரே என் ஒளி அவரே என் மீட்பு இந்த நம்பிக்கையின் திருப்பாடல் நமக்கு வாழ்க்கையிலே எந்த திட்டங்களை நாம் எடுக்கிறோமோ எந்த வழி செல்கிறோமோ எதை நாம் செய்ய போகிறோமோ நம் குடும்பங்களுக்காக வைத்திருக்கின்ற ஒவ்வொரு ஜபங்களும் இதோ இந்த நம்பிக்கையின் திருப்பாடல் வழியாக ஒப்புக்கொடுக்கப்படுகின்ற பொழுது இறைவன் அதை வழி நடத்துவார் இறைவன் அதை பார்த்து கொள்வார் என்ற ஆழமான நம்பிக்கை நம்முள் பிறக்கிறது அன்புக்குரியவர்களே இதன் வார்த்தை பார்க்கிறோம் எனக்கு எதிராக ஒரு படையே பாளையம் இறங்கினும் என் உள்ளம் அஞ்சாது எனக்கெதிராக போர் எழுந்தாலும் நான் நம்பிக்கையோடு இருப்பேன் என்று திருப்பாடல் ஆசிரியர் ஜபிக்கின்றார் ஆகவே எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் எத்தனை பேர் என் முன்பாக வந்து நின்றாலும் எனக்கு ஆண்டவர் துணை நிற்கிறார் என்ற ஆழமான நம்பிக்கை நமக்கு ஒவ்வொரு நாளிலும் இறைவன் கொடுக்கின்றார் அன்புக்குரியவர்களை இந்த திருப்பாடலிலே நாம் பார்க்கின்றோம் அந்த ஆழமான நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் நான் எதிர்கொள்வேன் என்ற எதிர்நோக்கு ஒருவருடைய உள்ளத்திலே பிறக்கச் செய்கிறது இந்த திருப்பாடல் அன்புக்குரியவர்களே விடுதலை பயண நூல் பதினேழாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம் அமலேக்கியர்கள் இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக போர் தொடுக்கின்றார்கள் அப்பொழுது மோயிசன் மலையிலே இருந்து ஜபிக்கின்றார் ஆண்டவர் இடத்திலே தனது இரண்டு கரங்களையும் விரித்து அந்த ஜபம் ஒவ்வொரு இஸ்ரேலருக்கும் நம்பிக்கையை கொடுத்தது அவர்கள் அந்த அமலேக்கியருக்கு எதிராக போர் தொடுத்து ஜெயிக்கின்றார்கள் இந்த அமலேக்கியர்கள் ஒரு கொடூரமான போர் யுக்தியை பயன்படுத்துகின்ற மக்களாக இருக்கிறார்கள் குழந்தைகள் பெண்கள் என்று யாரையும் பாராமல் கொலை செய்கின்ற ஒரு போர் யுக்தியை கடைபிடிக்கின்ற இந்த அமலேக்கியர்களை நாம் ஜபத்தின் வழியாகத்தான் வெல்ல முடியும் என்று மோயிசன் உணர்ந்ததன் காரணமாக அவர் மலையிலே ஜெபிக்க இங்கே இஸ்ரேல் மக்கள் போர் தொடுக்க ஆண்டவர் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கின்றார் காரணம் மோயிசன் அவ்வளவு தூரம் ஜபிக்கின்றார் பிரியமுள்ளவர்களே அதே போல நாம் வெவ்வளியத்திலே பார்க்கின்றோம் நம்மளுடைய ஒவ்வொரு வாழ்க்கை வழியையும் இறைவன் நமக்கு எல்லா சூழ்நிலையிலும் இருந்து போரிடுகிறார் என்பதனை நாம் நீதி தலைவர்கள் புத்தகத்திலே நாம் அழகாக வாசிக்கின்றோம் முப்பத்தி இரண்டாயிரம் மிதியானியர்களை முன்னூறு பேர் கொண்டு ஆண்டவருடைய துணை கொண்டு அந்த முன்னூறு பேர் ஜெயிக்கின்றார்கள் காரணம் முன்னூறு மக்கள் மிகவும் சொற்பமானவர்கள் முப்பத்தி இரண்டாயிரம் மக்கள் பெரிய ஒரு படை ஆனால் ஆண்டவர் இந்த முன்னூறு பேரோடு இருந்து அந்த பெரிய போரினை இறைவன் அவர்களுக்கு துணை நின்று எதிர்கொள்கின்றார் என்ற ஆழமான நம்பிக்கை அவர்களோடு இருந்ததன் காரணமாக அவர்கள் ஜெயிக்கின்றார்கள் இன்றைக்கு அன்புக்குரியவர்களை நீங்களும் நானும் இந்த அருமையான நாளிலே இந்த திருப்பாடை ஜபிப்பதின் வழியாக இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுப்பது ஒன்றே ஒன்றுதான் இறைவன் உங்களோடு கூட துணை நிற்கிறார் உங்களுக்கு எதிராக அனைத்திலும் போராடி கொண்டிருக்கின்றார் ஆகவே நீங்கள் முன்னேறி செல்லுங்கள் என்றைக்குமே நீங்கள் சோர்வடையாதீர்கள் அன்புக்குரியவர்கள் நம் வாழ்விலே ஒவ்வொரு நாளும் நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கே தெரியாத பல தடைகளும் பல காரியங்களும் இடையூறாக வரும் என்னுடைய வாழ்விலே நான் மகிழ்ச்சியோடு நான் எழுந்து செல்வேன் ஆனால் அங்கே ஒரு தடை வருவதனால் நான் சோர்வடைகின்றேன் இதை செய்யலாமா இந்த திட்டங்களை நான் நிறைவேற்றலாமா நான் இந்த வழியிலே செல்லலாமா இதை கையில் எடுத்து இந்த காரியத்தை நாம் நிறைவாக செய்ய முடியுமா என்ற பல கேள்விகள் நமது மனதுக்குள்ளாக வரும் காரணம் அதற்கு எதிராக வருகின்ற தடைகள் நமக்கு நாம் செய்த திட்டங்களுக்கு எதிராக வருகின்ற ஒவ்வொரு காரியங்களும் நம்மை விரக்திக்குள்ளாக கொண்டு செல்கின்ற நிலை இருக்கலாம் ஆனால் இறைவன் எல்லாவற்றிலும் நம் துணை கொண்டு அந்த காரியங்களை நாம் வென்றுவிட முடியும் என்ற ஆழமான நம்பிக்கை இந்த திருப்பாடல் நமக்கு தருகிறது ஆகவே இந்த திருப்பாடலை நாம் எப்பொழுதுமே மனதில் வைத்திருப்போம் நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் இறைவன் நம்மோடு துணை நிற்கிறார் என்ற ஆழமான நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொள்வோம் எனக்கு எதிராக ஒரு படையே பாலையில் இறங்கினாலும் எனக்கு எதிராக ஒரு படையே போர் தொடுத்தாலும் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற ஆழமான நம்பிக்கையிலே நாம் எந்த சூழ்நிலையிலும் மனம் விட்டு விரக்திக்குள்ளாக செல்லாமல் எந்த காரியத்தையும் நான் எதிர்கொள்வேன் என்று தொடர்ந்து பயணிக்க நாம் இந்த அருமையான நாளிலே கற்றுக்கொள்வோம் இதோ பல நிலைகளிலே நமக்கு சோர்வுகள் வரலாம் பல நிலைகளிலே நமக்கு தடைகள் வரலாம் ஆனால் அவற்றை எல்லாம் நான் வென்று விடுவேன் என்ற உத்வேகத்தோடு எதிர்நோக்கோடு நம்பிக்கை தருகின்ற இந்த திருப்பாடலை நம்மோடு இணைத்துக்கொண்டு நாம் பயணிப்போம் ஜபிப்போமா எங்களை என்னாலும் நேசத்து காத்து வழி நடத்தி வரும் எங்கள் அன்பு தகப்பனே இதோ நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் உணர்ந்து கொள்வதன் வழியாக இதோ ஆசை நலன்களை நான் பெற்றுக்கொள்கிறேன் என்னுடைய திட்டங்கள் என்னுடைய எல்லா தொழில் காரியங்கள் குடும்ப சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நமது கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் அண்டவரே முன்னோக்கி செல்ல எனக்கு அருள்தாரும் நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்ற ஆழமான நம்பிக்கையிலே எத்தனை தடை வரினும் அதனை நான் உடைத்தெறிந்து இதோ நான் தொடர்ந்து பயணிப்பேன் என்ற இந்த ஆழமான நம்பிக்கை என் உள்ளத்திலே வளரச் செய்யும் என்னோடு கூட இருந்து ஆசிர்வதித்து தொடர்ந்து பயணிக்க கிருபை புரிந்தார்கள் இது எங்கள் ஆண்டு ஒரு மீண்டும் இச்சகரமான கிறிஸ்துவலி அமை பார்த்து அன்றாடுகிறோம் ஆமேன்